இசையான ராகம் இனிதாக பாடும். இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், ஆ, இன்ப நிலை காணலாம்.
ஹலோ. வரிசையிலே ஏழு சப்த சுரங்களே, வரிசையிலே ஏழு சப்த சுரங்களே, அன்புடன் என் நாவில் அனைத்திலும் நான் பாட, அன்புடன் என் நாவில் அனைத்திலும் நான் பாட, இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். உயிர் வாங்கிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் சித்தி பெற்றாலும், உயிர் வாங்கிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் சித்தி பெற்றால், அயர்வான் அத்தனை பக்தி யுற்றால், அயர்வான் அத்தனை பக்தி யுற்றாலும் அகந்தி பிள்ளையை அழிந்து போகும். அதனால இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். சமத்துவம் உலகில் நினைக்கிறேன், உலகமெங்கும் மகிழ்கிறேன், பரவட்டும் இசையான ராகம் ராகம் ராகம். குரலிலே தனிமையாய் விளங்கிட உலகினிலே புதுமையாய், குரலிலே தனிமையாய் விளங்கிட உலகினிலே புதுமையாய், அதனால இசையான ராகம் ராகம் ராகம். தேவேந்திர சபையிலே நாரதர் வீணா காணத்திலே, தேவேந்திர சபையிலே நாரதர் வீணா காணத்திலே, ஜெகதீசன் உமையவளாடும் ஆட்டத்திலே ஆட்டம் ஆனந்த கலை வீடு கவிமலைகள் போல தெரிவு உடைகிறது, கவிமலைகள் போல தெரிவு உடைகிறது, கவிமலைகள் போல தெரிவு உடைகிறது. உயிரில்லையில் கல்யாண ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்காலம் சிங்கங்களே, சிங்கத்தை பெற்ற எனதருமை விசையை பெறக்கூடிய மக்களே, இயல் இசை நாடகம் என்ற புத்தகம் உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இதோ மதுரை நாடகத்தில் காசி மன்னனாக வேடம் தாங்கி உங்கள் முன் வந்துள்ளேன். எங்கள் நாடகத்தில் சில குற்றம் குறைகள் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு தாங்கள் வீட்டில் சிறுபிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு ஆதத்து மன்னிப்பீர்களோ அதுபோல் எனக்கும் எம்மை சேர்ந்த நடிகர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவையான கொண்டு உங்களது வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். பல முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரப்பூ மாமிலையும் தோரணமா, சித்திரப்பூ மாமிலையும் தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீர் அபிஷேகமா, அவள் முன்மேனி மலைகளிலே அலங்காரமா. பாலோடு பன்னீர் அபிஷேகமா, அவள் முன்மேனி மலைகளிலே அலங்காரமா. மஞ்சள் குங்குமத்தை தீர்ந்திடுவாளா, மஞ்சள் குங்குமத்தை தீர்ந்தெளிவாளாம். அவள் தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாளாம், தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அம்மா தலகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கைகள் கொண்டு திரிசூலியா, அவள் கட்டம் காத்து வரும் காளியம்மனா.
திரிசூலம் கைகள் கொண்டு திரிசூலியா உன்னை கட்டும் காத்து வரும் காளியம்மனா முழங்கி வரும் முரசொலியை கேட்டிடுவாரா. முழங்கி வரும் முரசொலியை கேட்டிடுவாரா. அவள் முன்னின்று நல்லருளை தந்திடுவாரா. அவள் முன்னின்று நல்லருளை தந்திடுவாரா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரமும் அபிலைக்கும் தோரணமாம், சித்திரமும் அபிலைக்கும் தோரணமாம். அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. ஜனவரி நாயக்கரை சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை கண்ணன் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு நூறு செல்வத்தை வரவேற்றுள்ளார். அன்னவர் குடும்பமாக நோய் இல்லாமல் நூறாண்டு காலம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். பல கூலி நாயக்கரை சேர்ந்த பாசத்துக்குரிய அன்பண்ணார்கள் அவர்கள் அபிமன்னன் என்று சொல்லக்கூடிய எனது தந்தையின் மேலான ஐயா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு நூறு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் குடும்பமாக்கப்பட்டது நூறு இல்லம் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் திருப்பதி மலைவாழும் வெங்கடேஷ் என்ற பாடலை பாட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்கள். அந்த பாடலை நிச்சயமாக பாடுவேன் என்று தெரிவித்துக் கொண்டு எனது கதையை தொடங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பல என்ன பொன்னர்வை விளக்கக்கூடிய நாடுதான் இந்த காசி மாநாடு. இந்த காசி நாட்டிலே நீர்வளம், நிலவளம், குடிவளம், செல்வளம், படைவளம் என்று சொல்லப்பட்ட நாடுதான் இந்த காசி நாடு. இந்த காசி நாட்டிலே துளசேந்திரன் மன்னன் என்று பெயர் பெற்று இந்த காசியுடைய ஆட்சி புரிந்து வருவதால் எனக்கு காசி மன்னன் என்று பெயர் பெற்று நீதியோடும் நேர்மையோடும் என் நாட்டை கண் இமைப்போல் காத்து வருகிறேன். எனது நாட்டு மக்களுக்கும் எக்குறையும் இல்லாமல் சீரோடும் சிறப்போடும் நாட்டை ஆட்சி வந்து வருகிறேன். நாட்டை ஆட்சி வந்து வந்தாலும் கூட எனக்கும் எனது மனைவியான செண்பகாட்சியருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை.
ஆண்டவா, அனைத்து செல்வங்கள் கொடுத்த ஆண்டவர் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் குறையாக்கி விட்டானே ஆண்டவா. காசிநாதா, கங்காதரா, முக்கண்ணன் மூர்த்தியே, அனுதினமும் வணங்கக்கூடிய காசிநாதா, எங்களுக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் கொடுக்க மாட்டாயா ஆண்டவா. காசி அந்த காசி அனுதினமும் வழங்கிக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் அன்று ஒரு நாள் எனது மனையால் செண்பக ஜாதகத்தை கணித்து பார்க்க என்பதற்காக அரண்மனை ஜோதிடரை வரவழைத்து ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். ஜாதகத்தை கணித்து பார்க்கும் பொழுது ஜோதிடர் தெரிவித்தார், மன்னா கவலை வேண்டாம், தாங்கள் மனைவிக்கு மூன்று தோஷம் இருக்கிறது மன்னா. ஜோதிடரே, மூன்று தோஷம் என்றால் அந்த தோஷமாகப்பட்டது என்ன என்று கேட்கும் பொழுது, நாக தோஷம் ஏழு ஆண்டுகள், கரட தோஷம் ஏழு ஆண்டுகள், பால் தோஷம் ஏழு ஆண்டுகள். ஒரு தோஷத்திற்கு ஏழு ஆண்டுகள் என்றால் மூவேழு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தாங்கள் மனைவிக்கு குழந்தை செல்வமாக என்று தெரிவித்தார்கள். அருமை ஜோதிடர் சொன்ன பிரகாரம் இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது எனது மனையால் செண்பகவல்லி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள். இருந்தாலும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் அரியா சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் கைப்பிடித்து நாட்டு மக்கள் சேவைகளை சேர்த்து வந்தால் தான் நாட்டு மக்கள் நலமுடன் வாழ்வார்கள், நாட்டில் நல்ல ஒரு மழை பெய்யும் என்பதற்காக மந்திரி அழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் சேவைகளை சேர்க்க வேண்டும். ஆகையினால் யார் அங்கே?
மங்கள மங்கள மன்னவா, மண்ணு மின்னும் பாராட்டக்கூடிய அளவிற்கு மன்னா தங்கள் நீதியோடும் தங்கள் நேர்மையோடும் தங்கள் ஆட்சி கொண்டு வருகிறீர்கள். தங்கள் இறைவனுக்கு வணங்கின்றவனா வணங்குகிறேன் மன்னா.
அமைச்சரே, காசிநாதன் அருள் பல்லாண்டுகள் நோய் இல்லாமல் தாங்கள் வாழ வேண்டும்.
அப்படியாகட்டும் மன்னவா.
தாங்கள் வாழ்ந்தால் மட்டும் போதாது.
நான் எங்கிருந்து வருகிறேன் தெரியுமா?
தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
உள்ளிருந்து வருகிறேன்.
எங்க ஜெயிலுக்குள்ள இருந்தா?
நீங்க வேற யாரு?
அமைச்சரே,
நகரத்துக்குள்ளிருந்து தங்களை பற்றி மக்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை தெரிந்து அறிந்து புரிந்து வந்திருக்கிறேன் மன்னவா.
மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் நாட்டு மக்கள் நலன் அறிய வேண்டும் அல்லவா?
ஆமண்ணா,
நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா?
நலமாக இருப்பதால் தான் இப்படி படுத்திருக்கிறார்கள்.
என்னது, ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
படுத்திருக்கிறார்கள் அப்புறம் எந்திரிச்சுக்கூடாது.
அப்படியா?
ஆமா
நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்கள் அல்லவா?
இருக்கார்கள் மன்னவா.
தெய்வாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் காசிநாதர், கங்காதர், முக்கண்ணன், மும்மூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் தெய்வ பூஜைகள் சிறப்பாக நடந்தது. அது ஏதோ குறைவா?
காளியம்மன், மாரியம்மன், பகவதியம்மன் தான் நடந்து வரக்கூடிய அந்த காசி ஆலயத்தில் ஆறு கால பூஜை சிறப்பாக நடந்து வருகிறது மன்னவா. அது எந்த குறைபாடும் இல்லை மன்னா.
அமைச்சரே, ஏனென்றால் தெய்வத்தை வழிபட்டால் தான் அனைவரும் நலமாக இருக்க முடியும்.
உண்மை அதுதானே
ஆகையினால் ஆலயங்கள் தோறும் தெய்வ பூஜைகள் சிறப்பாக நடந்து வருகிறது தெரிவித்தீர்களா?
நடந்து வருகிறது மன்னவா. ஆமா
கல்வி ஞானம் பயிற்சி என்று சொல்லக்கூடிய நமது விவசாய மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்கள். அதில் ஏதோ குறைவா?
மன்னா, நீங்கள் சொன்னதைப் போல ஒரு விவசாயி சேத்திலே கால் வைத்தால்தான் நம் போல மக்கள் மன்னரெல்லாம் சோத்திலே கை வைக்க முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இயற்கலைப்பை விதை நெற்கள் ஊழியத்தை கொடுத்து நம் நாட்டில் மட்டுமல்ல மன்னவா, அனைத்து நாடு விவசாயம் பெருவிட்டதால் அந்த குறைபாடும் இல்லை மன்னவா.
அமைச்சரே, தெய்வ பூஜைகள் சிறப்பாக நடந்து வருகிறது. விவசாய மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்ற தெரிவிக்கின்றீர்களா? மிக்க மகிழ்ச்சி. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள்.
ஆமா மன்னா,
ஆறு மைலுக்கு ஒரு அன்ன சத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணி பந்தத்தை நாட்டு மக்கள் எல்லாம் தாகத்தை அருந்துவிட்டு என்ன சிக்கல் என்பது இருக்கக்கூடாது.
அங்கதான் சிக்கலுங்க. தண்ணி குடிச்சத்த ஜோரே திங்கிறேங்கிறாங்க, தண்ணியை குடிச்சத்த சோறு சாப்பிடுறேன்.
என்னது தாகத்தை அருந்துவிட்டு சாப்பிடுவது குற்றம் இல்லையே.
இல்லைங்க, நீ தண்ணி தான் பாட்டில் தண்ணி வச்சு குடிக்கிறாங்க, பாட்டில் தண்ணி, கிளாஸில் தண்ணி,
அமைச்சரே, அமைச்சரே, தாங்கள் எந்த தண்ணி சொல்றீர்கள்?
எந்த தண்ணி குடிக்கிற தண்ணியை தான் சொல்றேன் மன்னவா.
தாகத்தை அருந்துவிட்டு சாப்பிடுவது குற்றம் இல்லையே.
அதனால மூன்று பேருக்கு ஒரு தண்ணீர் பந்தல், ஆறு பேருக்கு ஒரு நட்சத்திரங்கள், தானங்கள் சிறப்பாக நடந்து வருகிறது மன்னவா. ஆனால் மக்களுக்கெல்லாம் நான் சொல்வது என்னவென்றால், யாராக இருந்தாலும் சரி, நம் உறுப்பிலே கண்தானம் செய்ய வேண்டும்.
என்னவென்றால் சரி,
கல்லு கண்ணில்லாத கண்தானமும் ரத்தமில்லாத ரத்த தானம் செய்தால் நம்ம சாக போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா முதல்ல எழுதி வச்சிடணும். நம்ம கண்ணை இன்னொருத்தர் வச்சு அந்த கண்ணை இன்னொருத்தர் வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்காக கண்தானம் கண்தானம் ரத்த தானம் அனைத்து சிறப்பாக நாட்டிலே கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மற்றவர்கள் வாழ வேண்டும்.
அந்த குறைபாடு இல்லை மன்னவா.
அப்படி என்று சொன்னால் அமைச்சரே, நமது ஆட்சியில் நாட்டு மக்கள் எக்குறையும் இல்லாமல் சீரோடு சிறப்பான வாழ்ந்து வருகிறது தெரிவிக்கின்றீர்களா?
எக்குறையுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு குறைதான் இருக்கிறது மன்னவா.
அமைச்சரே, குறை என்பது இருக்கக்கூடாது. குறை என்பது இருந்தால் அந்த மன்னராகப்பட்டவர் அந்த குறையை நிறைவேற்றுவதுதான் ஒரு மன்னர் கடமையாகும். குறை என்பது சொல்லுகிறவர் என்ன குறை என்று தெரிவிக்க வேண்டும்.
மக்களெல்லாம் என்ன பேசுகிறார்கள்?
என்ன பேசுகிறார்கள்?
காசி மன்னனுக்கோ வயதாய் கொண்டிருக்கிறது, அவருக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு இளவரசர் இல்லை என்று மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதற்காக
அது ஒரு குறையாக இருக்கிறது மன்னவா.
அமைச்சரே, நாட்டு மக்கள் எல்லாம் எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை, இளவரசன் இல்லை என்று நாட்டு மக்கள் இதைத்தான் குறையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமன்னவா.
கவலை வேண்டாம் அமைச்சரே. அன்று ஒரு நாள் அருமன் ஜோதி சொன்ன பிரகாரம் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு வருகிறார். தாங்களுக்கு மனைவிக்கு குழந்தை செல்வமாக தெரிவித்தார்கள். ஆகினால் இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது எனது மனையால் செண்பகவல்லி நிறைவாக கர்ப்பிணியாக இருக்கிறார்.
அப்படியா? நான் வரும்போது தாலிபான் அங்கே சென்று கொண்டிருந்தார்கள். குழந்தை தருவாயில் இருப்பவர் பிரசவம் பார்க்கிற பாட்டி யாரும் இருக்கீங்களா? மருத்துவம் பார்க்கிற பாட்டி வா, உள்ள கிடக்குது அம்மா உருண்டு கிடக்குது, வந்து பாரு வாசாமி. மிகவும் மகிழ்ச்சியான விஷயம், மகாராணியாருக்கு குழந்தை பிறந்து விட்டது.
அமைச்சரே, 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 நாட்டு மக்கள் குறை தீர்ந்து விட்டது அல்லவா?
அண்ணா, ஆமாண்ணா,
எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு குழந்தை செல்வம் பிறந்து விட்டது அல்லவா?
ஆமாண்ணா.
அமைச்சரே, குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னீர்களா? ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று பார்த்து வந்தீர்களா?
அவசரத்தில் அதை பார்க்காம வந்துச்சுன்னா அந்த கிளையை போனா வல்லு வல்லுன்னு கடிப்பா. நான் பார்த்து மன்னா, தங்கள் வீரத்திற்கும் தங்கள் வீரத்திற்கும் தாங்கள் நினைத்தது போல் இந்த நாட்டு மக்கள் நினைத்தது போல் தங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை பிறந்து விட்டது, ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
அமைச்சரே, எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டதா?
ஆமா, தீர்ந்து விட்டது மன்னா.
மக்கள் குறை தீர்ந்து விட்டதல்லவா? அமைச்சரே, நாட்டு மக்கள் எனது மகன் இளவரசன் கொண்டாட அல்லவா?
ஆமா,
ஆகினால் நாட்டு மக்கள் அனைவரும் வரவழைத்து மாவிலை தோரணங்கள் மின்மினி கலங்கரம் ஏற்பாடு செய்து நாட்டு மக்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தான தர்மம் முழங்க செய்யுங்கள்.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும் மன்னா, அப்படியாகட்டும் மன்னா.
அமைச்சரே, மிக நாளுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கிறல்லவா?
ஆமாம்.
எனது அன்பு மகனை, ஆசை மகனை நான் சீக்கிரமாக சென்று பார்த்து வருகிறேன்.
ம் மன்னா,
அமைச்சரே, எதற்காக தடுக்கின்றீர்கள்?
மன்னா, வெகு நாளுக்கு பிறகு தங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
சரி
அவன் வருங்காலம் எப்படி இருக்கும், அவன் ஜாதகம் எப்படி இருக்கிற ஜாதகத்தை கணித்துவிட்டு பிறகு தங்கள் முகத்தில் முழித்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன் மன்னவா. அதனால ஜாதகத்தை கணித்துவிட்டு பார்க்கலாம் மன்னவா.
அமைச்சரே, அப்படி என்று சொன்னால் தாங்கள் சொன்னது போல் நான் அழைத்து அரண்மனை ஜோதிடரை சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
கைதேர்ந்தவர் இப்பொழுது உடனே அழைத்திருக்கிறேன் மன்னவா. மேல வார்த்தையில் முழங்கட்டும், மேல வார்த்தையில் முழங்கட்டும்.
வந்தாங்க ராமண்ண பிள்ளை,
வந்தான் வீரமண பிள்ளை, கலைஞர் வாரான் வீரமண பிள்ளை. வந்தான் வீரமண பிள்ளை, கலைஞர் வாரான் வீரமண பிள்ளை.
வந்தானே நான் தான் வந்தாங்க ராமண்ண பிள்ளை, மலைய விட்டு வராங்க ராமண்ண பிள்ளை.
வந்தான் வீரமண பிள்ளை, கலைஞர் வாரான் வீரமண பிள்ளை.
குளிச்சு தலை முழுகி கோயிலுக்கு போய் வந்து,
கோயிலுக்கு போய்
குளிச்சு தலை முழுகி கோயிலுக்கு போய் வந்து,
கோயிலுக்கு போய் வந்து
வந்தாங்க ராமண்ண பிள்ளை, மலைய விட்டு வராங்க ராமண்ண பிள்ளை.
வந்தான் வீரமண பிள்ளை, கலைஞர் வாரான் வீரமண பிள்ளை.
வந்தாங்க ராமண்ண பிள்ளை, மலைய விட்டு வராங்க ராமண்ண பிள்ளை. யா ஆ ஆ இ இல் ஐ.
என்ன பிராமண பிள்ளை இல்லைங்கிறீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நானா ஐநூறா சொல்லு ஏங்கண்ணா, நாங்க இந்த ஐரு வர்றேன்னு சொன்னா இங்க பாத்துக்கல, தாய் குழம்புல இருக்கிறாங்களா பாத்துங்க, எடுத்து கையில வச்சுக்கோ. என்னத்த செய்யுது? இல்லைங்க, ஐரு வர்றாரு, ஓரமா போட்டுறாங்க, விளக்கமாறு எடுத்து போட்டுருவாங்க. இல்லையே, இந்த ஐயரு வர்றான்னு சொன்னா இங்க பாருங்க, பெரியவர்கள் எல்லாம் போட்டுருக்காங்கல்ல வெத்தலை பாக்கு, அவர் கீழே தூக்க மாட்டாங்களோ? ஏனுங்க முனிசிபாலிட்டி தொட்டியாங்க? இல்ல, ஐயரு வரா அப்படி ஒரு மறுவாதை மறுவாதை ஓரமா போட்டுருவாங்க. பாருங்க ஒரு ஆச்சரியம், நான் வந்துகிட்டு இருக்கிறேன், ஆடு மாடுங்க பின்னாடி போடுது.
முன்னாடியே போடு.
இல்லைங்களே, ஐயரு வரா அந்த முன்னாடி அப்படி போட்டுக்கலான்ட்டு போன முன்னாடி குளத்து போடுதுங்க. எங்க இன்னைக்கு என்ன இருக்கு? இந்த காசிமா நகரத்துல எங்க பார்த்தாலும் சீரியல் சிட்டு அலங்காரமும் ஜெக ஜோதியா எரியுது.
மின் விளக்குகள் எரிகிறது.
என்ன காரியமா இருக்கு? ஏதாவது பெரிய காரியமா இருக்குமோ?
பெரிய காரியம் ஐயா, நீ வேற.
இல்லைங்கண்ணு, எல்லாம் நல்ல விசேஷம், பெரிய காரியம்னா நல்ல காரியமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா காரியங்க.
ஏன்னா நான் பார்த்துக்கிட்டு என்ன பண்றது? உல வாயில போய் பாக்குறேன்.
நுழைவாயில பாக்குறீங்களா?
வாயிலுங்க, வாயில போய் பாக்குறேன் நானு.
பாருங்க பாருங்க.
யாருக்கு போய் பார்த்தாத்தா என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்குது. அதை மட்டும் பாருங்க. ததறி நானா
என்ன தவக்கலையாட்ட பரப்புறாரு?
ஏங்க
உங்களை அங்க பார்த்த மாதிரி இருக்குதே.
எங்க பார்த்த மாதிரி இருக்கிறீங்களா?
ஹோட்டல்ல சாப்பிட்டு இடைய போடும்போது நாலு வாழ நாலு காலோட ஒரு வாழாடிக்கு வர்ற வர்ற இருந்தது நீங்க தானே?
இதை என் நாய்ங்கிறீங்களோ?
உங்களை அப்படி சொல்லுவீங்களா? நானு
ஏங்கானோ எனக்கு வந்துருச்சுங்க.
வந்துருச்சுன்னா போயிட்டாங்க, இடம் பின்னால் இடம் இருக்குது.
இல்லைங்கண்ணே, உங்களை நான் எங்கேயே பார்த்திருக்கேன்.
எங்க பார்த்த மாதிரி இருக்கு?
நம்ம சாப்பிட்ட ஹோட்டல்ல ஹோட்டல்ல இலைய போட்டானே பத்து குட்டியோட நாளை ஆட்டிக்கிட்டு
ஆமா, பன்னியை துரத்துனது நீங்க தானா?
எங்கடா உங்களுக்கு பண்ணினா சொல்றேன்.
இல்லைங்க, உங்களை எதுக்கு பார்க்க வந்திருக்கேன். மன்னர் உங்களை அழைத்து வர சொன்னார்.
மன்னர் அழைத்து வர சொன்னாரு.
ஆமா, மன்னர் குழந்தை பிறந்திருக்கிறது.
எதுக்காக அழைத்து வர சொன்னாரு? அச்சோ, மன்னருக்கு குழந்தை பிறந்து ரொம்ப கஷ்டமா இருக்குமே, சிரமப்பட்டிருப்பாரு, ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாரு, ரொம்ப வெட்கப்பட்டு.
நாளை நாளை நாளைக்கு நாளைக்கு
ஏங்கன்னா ஆஸ்பத்திரியில் பிறந்துச்சா, ஆபரேஷன் பண்ணிச்சாங்களா, கிழிச்சாங்களா, தினகரன் டிவியில போடலாமா, தினகரன்ல போடலாமா, டிவியில நிகழ்ச்சி கொடுத்துடலாமா?
நாளைக்கு நாளைக்கு சன் டிவியில ஒரு முகரை பாரியோ.
எங்க மன்னருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
மன்னருக்கா குழந்தை பிறந்திருக்கு நான் சொன்னேன். மன்னருடைய உழைப்பாலையும் மகனுடைய ஒத்தாசையாலும் இருவருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அதுவும் ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த ஜாதகத்தை தாங்கள் தான் கணிக்க வேண்டும் மன்னர் அழைத்து வர சொன்னார்.
மகாராஜா ஓ ஜாதகம் கிடைப்பதற்கு நான் தலை சிறந்த ஜோதிடர்
உன் சாதகமே பொய்ங்கிற.
எப்படி பொய்யுங்கிறீங்க?
சத்தியமா சொல்ற, உன் சாதகமே பொய்.
எப்படி ஜாதகம்? உங்களுக்கு ஒரு ஜாதகம் பாத்தீங்கன்னா
அந்த மாதிரி சொல்ல கருப்புண்டாய் போயிருமியா.
ஏன் போன பாட்டு உனக்கு ஜாதகம் கல்யாணம் ஆகுதுன்னு சொன்னேன்.
முத முதல்ல எனக்கு ஒரு ஜாதகம் சொன்னீங்க. என்ன ஜாதகம் சொன்னீங்க? எனக்கு ஒரு கல்யாணம் ஆகும்னு சொன்னீங்க.
சொன்னேன்ல, ஆச்சா
கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு எனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான்னு சொன்னீங்க.
பிறப்பன்னு சொன்ன பிறந்துட்டா பிறந்துட்டான்ல
ஆம்பளை பையன் பிறந்துட்டியான். ஆம்பளை பையன் பிறந்து அவனுக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா தோப்பனா இறந்து போயிடுவான்னு சொன்னீங்க.
சொன்னேன்ல.
இப்போ என் பையனுக்கு பத்து வயசு ஆகுது, நான் சாகல. அப்போ சாதம் போய் தானே
எப்படி பொய்யாது? நீங்களே நல்லா கேளுங்க. கல்யாணம் ஆகுன்னு சொன்னேன், ஆச்சல்ல.
ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன, ஆம்பளை பையன் பிறப்போன்னு சொன்னேன், பிறந்துட்டான்ல.
ஆம்பளை பையன் பிறந்துட்டியான். பிறந்தியான்.
பையனுக்கு அஞ்சு வயசு ஆனா தோப்பனார் இறந்துருவான்னு சொன்னேன்.
ஆ இப்ப என் பையனுக்கு அஞ்சு வயசு ஆகுது, சாகலை, உயிர் போகல.
நீ சாகிறது, மருந்து குடிக்கிறது, நானுக்கிட்டு தொங்குறது,
மருந்து குடிச்ச நாய்க்கு ஊற்றி எடுத்துடுறாங்க. நானும் தொங்கினா அங்க இடம் இல்லைங்கிறாங்க.
கிணத்துல போய் உழுகுறது,
கிணத்துல போய் உள்ள உடம்பு சளி பிடிச்சி குடிச்சுங்கிறாங்க.
ரயில் தட்டாவளிச்சு தலையா கொடுக்கறது.
ரயில்ல ஓடி உள்ளாலும் போன அன்னைக்கு பார்க்க ரயில் நின்றுச்சு.
ஏங்க நான் ஒண்ணு கறந்துருப்பேன், என் ஜாதகம் என்னைக்கு போய் போகாது.
ம் எப்படி சொல்றீங்க?
ஏங்கண்ணா உங்க வளவுல அக்க பக்கத்துல எழுத்து வீட்டுல யாராவது செத்துருக்காங்க?
ம் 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 என் தம்பி யாரோ ஒருத்தன் செத்தியா?
கவலையே இல்லை.
என்ன?
தகப்ப அவங்க
ஐயோ சோசிரே, இதை நீ வெளிக்கு விடாத.
எங்க வெளிக்குறளியே
நான் அரண்மனை வேலை பார்த்து வீட்டு வேலை பார்த்துட்டேன்.
அவன் பார்த்துட்டேன்.
சாமி சாமி சாதம் உண்மைதான். மன்னரை பார்க்கலாமா? மன்னர் மன்னவா?
பார்க்கலாமா? வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம்.
அமைச்சரே, காசியில் அதன் அருமைட்டு பல்லாண்டுகளும் வாழ்வீர்கள்.
நலமாக இருக்கிறேன். நலமா தாங்கள் நலம் தானே?
தாங்கள் ஆசீர்வாதத்தால் நலமாக இருக்கின்றேன் அமைச்சரே. ஜோதிடரே, அன்று நான் சொன்ன பிரகாரம் அனைத்து ஜோதிடரும் தாங்களுக்கு குழந்தை செல்வமே இருக்கிறது என்று சொன்னார்கள்.
உண்மைதான்.
ஆனால் தாங்கள் மட்டும் கவலை வேண்டாம் அண்ணா, தாங்கள் மனையாளுக்கு மூன்று தோஷம் இருக்கிறது. முவ்வேலு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொன்னீர்கள். தாங்கள் சொன்னது போலவே இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிந்து எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு இளவரசன் பிறந்து விட்டான்.
இலவச பிரதர்த்தார் வா.
நிச்சயமாக
அனைத்து நாட்டு ஜோதிடர் வந்தார்கள், ஜாதகத்தை கணித்து பார்த்தார்கள். குழந்தை பாக்கியமே தங்களுக்கு கிடைக்காத மன்னா என்று சொன்னார்கள்.
உண்மை
நான் ஜாதகத்தை கொடுங்கள், நான் கணித்து பார்க்கிறேன் என்று தங்களுடைய ஜாதகத்தையும் தங்களுடைய மனையாள ஜாதகத்தையும் இருவர் ஜாதகத்தை கொடு என்று கேட்டேன்.
உண்மை
ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். தங்களுடைய ஜாதகத்தில் எவ்வித குறையுமே கிடையாது.
இல்லை.
தன்னுடைய மனையாள ஜாதகத்தில் தான் மூன்று தோஷங்கள் இருக்கிறது. ஒன்று கருட தோஷம், இரண்டு பது தோஷம், மூன்று நாக தோஷம் இருக்கக்கூடிய மூன்று தோஷம் இருக்குது. ஒரு தோஷத்திற்கு ஏழு ஆண்டு, முவ்வேறு இருபத்தி ஆண்டுக்கு பிறகு ஆண் குழந்தை பிறக்கும் என்று நான் தான் சொன்னேன்.
தாங்கள் சொன்னது போல இளவரசன் பிறந்து விட்டான். ஆகையினால் தங்களுடைய ஆசீர்வாதத்தால் அந்த குழந்தை ஜாதகமாகப்பட்டது. அவன் எதிர்காலம் எப்படி வருவான், எப்படி இருக்கின்றது என்று நல்ல முறையாக ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்,
அதனால் தாங்களே வரவழைத்தேன்.
தலை ஜோதிடர் அல்லவா?
ஜோதிடரே, ஜாதகத்தை கணித்து பார்த்துவிட்டு வேண்டிய பொன்பர்களை மந்திரிடம் கேட்டு பெற்றுச் செல்லுங்கள்.
ஆகட்டும், அனைத்து பொருள்களையும் மந்திரிடம் பெற்று செல்கிறேன். நீங்கள் ஆசிரியர்கள் அமர்ந்து கொள்ளுங்கள்.
அப்படி ஆகட்டும் ஜோதிடரே, அப்படி ஆகட்டும், ஆகட்டும்.
கழித்து விட்டு அனுப்புகிறேன். மந்திரி, ஏ என்ன மந்திரிக்கிற?
நீங்க தான் மந்திரி இல்லையே.
இல்ல, மன்னர் என்ன சொன்னாரு?